Welcome Tamil stocks friends. November 10ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளை பார்க்கலாம். தேவ ஆசீர்வாதம்ங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிற சப்ஸ்கிரைபரு MIC electronics பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. MIC electronics limited வந்து ஹைதராபாத்தை தளமாக கொண்ட ஒரு இந்திய நிறுவனம். 1988ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் ரயில்வே சிக்னல், உயர்நிலை மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு உபகரணங்களை வடிவமைத்து தயாரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவங்களாக இருக்கிறாங்க. தொலைத்தொடர்பு மென்பொருளையும் உருவாக்கிட்டு வர்றாங்க. இவங்களுடைய தயாரிப்புகள் வந்து விளையாட்டு அரங்கங்கள், அப்புறம் வந்து போக்குவரத்து முனையங்கள் மற்றும் பொது காவல் அமைப்புகள் போன்றவற்றிற்கு பயன்பட்டு வருது. MIC எலக்ட்ரானிக்ஸோட ஃபைனான்சியல் பார்க்கலாம். நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 61.84 கோடி, இந்த ஆண்டு 9.83 கோடியாக நல்ல 85% விழுந்திருக்கு. நிகர வருமானம் காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச் காலாண்டில் 3.57 கோடியாக இருந்திருக்கு. ஜூன் காலாண்டில் 1.67 கோடியாக நல்லா விழுந்துருச்சு. மறுபடியும் இப்போ இந்த செப்டம்பர் காலாண்டில் 2.17 கோடியாக கொஞ்சமாக அதிகரிச்சிருக்கு. ROE, return on equity, சென்ற ஆண்டு வந்து 50% இருந்திருக்கு. இப்போ வந்து 4.41% நல்லா குறைஞ்சிருச்சு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. ROCE 10.42லேருந்து 7.49 நல்லா குறைஞ்சிருச்சு ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. அப்புறம் ROA, return on அசட்டு, போன வருஷம் வந்து 43.93% இருந்தது, 3.13% நல்லா குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்கலாம். ப்ரமோட்டர் வந்து 58% ஹோல்டு பண்ணுறாங்க, பரவாயில்ல. FII வந்து 0.16% ரொம்ப வீக்காக இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டு ஜீரோ ஹோல்டிங்கு, அவங்கள்ட்ட ஹோல்டிங்கே இல்லை. பப்ளிக் வந்து அதிகமாக வச்சுருக்கிறாங்க, 41.83% பப்ளிக் ஹோல்டு பண்ணுறாங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கை பொறுத்தவரையில் குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. 66%லேருந்து 58% குறைச்சிருக்காங்க. FII வந்து 4.77% இருந்தவங்க இப்போ 0.16% இந்த ஒரு வருஷத்தில் கம்ப்ளீட்டாக விற்றுட்டு வெளியே போயிட்டாங்க. எல்லாத்தையும் பப்ளிக் வாங்கிட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஹோல்டிங்கே அவங்ககிட்ட இல்லை, ஜீரோ ஹோல்டிங்காக இருக்குது. பப்ளிக்கிட்ட ஹோல்டிங் ரொம்ப அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 95 ரூபா 90 பைசா, லோ 44 ரூபா 50 பைசா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 51.37. PE ratio வந்து 128, செக்டார் PE 131, book value 6.81, 7.54 time அதிகம். டிவிடெண்ட் எதுவும் கொடுக்கல. 200 நாள் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வர்த்தகமாகிறது வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். CAGR வந்து 5 வருஷத்துக்கு சராசரியாக 19% இருக்குது, அது பரவாயில்லாமல் இருக்குது. ஸ்டாக் வந்து வீக்னஸ்ன்னு பார்த்தோம்னா அதிகமான கடன் இருக்குது. புக் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது, 7.54 டைமாக இருக்குது புக் வேல்யூ. ஆனால் அதுக்கேற்ற வருமானம் அது கொடுக்கல நிறுவனம். அதனால தான் பங்கு விலை நல்லா இறங்கிக்கிட்டு வருது. ப்ரமோட்டர் வந்து ஸ்டாக்கை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க ஹோல்டிங்கை.
அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டுகிட்ட எந்த ஹோல்டிங்கும் இல்லை. ROE, ROA, ROC எல்லா மெட்ரிக்கும் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஆண்டுக்காண்டு நல்லா விழுந்திருக்கு. நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு 85% விழுந்திருக்கு. அடுத்த 2 காலாண்டு முடிவுகளை பார்த்துட்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும் இந்த நிறுவனத்தில். ஏன்னா அடுத்த காலாண்டு சரியில்லைன்னா நிறுவனம் ரொம்ப ஒஸ்ட்டாக போகிறதுக்கு, இறங்குறதுக்கு வழி இருக்குது. அதனால் நம்ம அடுத்த காலாண்டு முடிவுகளை அதுக்கு அடுத்த காலாண்டு முடிவையும் பார்த்துட்டு முதலீடு பண்ணுறதை பற்றி பரிசீலிக்கிறது நல்லது. செப்டம்பர் 2024 116 ரூபாய்க்கு இருந்த இந்த ஸ்டாக்கு படிப்படியாக இறங்கி 2025 ஏப்ரலில் 54 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு போய் 41 ரூபாய்க்கு போயிடுச்சு. செப்டம்பரில் சடனாக ஒரு ஏற்றம் நல்லா ஏறி இருக்குது. செப்டம்பரில் 78 ரூபா வரைக்கும் ஏறி இருக்குது திடீர்னு, என்னென்னு தெரியல. அது சடனாக ஒரு ஏற்றம் ஏறி இருக்குது. ஏறினதில் நிறையா பேர் உள்ளே போய் சிக்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு கூட நினச்சி உள்ளே போயிருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ ஸ்டாக் இறங்கி 51 ரூபாய்க்கு வந்து வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 78 ரூபாய்க்கு போயிட்டு 51 ரூபாய்க்கு வந்துருச்சு. இந்த ஸ்டாக் வந்து 45 ரூபாய்க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தடுத்த ரிசல்ட் நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்த ரிசல்ட் நல்லா இருந்தால் பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விலை கூடுதலாக கொடுத்து வாங்கி வச்சுருக்கிறவங்க ஆவரேஜ் பண்ணி விலையை குறைச்சிக்கோங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறங்கவும் ஆவரேஜ் பண்ணுங்கள், இப்போ பண்ண வேணாம். இன்னும் கொஞ்சம் இறங்கவும் ஆவரேஜ் பண்ணிங்கன்னா விலை நல்லா குறையும் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் விலை ஏறவும் விற்றுட்டு வெளியே போயிருங்க. இந்த மாதிரி விலை கூடின ஸ்டாக்கில் போய் எப்பயுமே மாட்டிடாதீங்க. திடீர்னு விலை ஏறுற ஸ்டாக்கு, விலை உச்சத்தில் இருக்க ஸ்டாக்கு, இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு பங்கு சந்தை பற்றி தெரியாட்டி போய் உள்ளே போய் சிக்கிக்கிறாங்க. உங்களுக்கு பணம் ஒரு பக்கம் போகும், இன்னொன்று காலமும் விரயமாயிரும். நிறையா காலத்தை நீங்கள் இழந்துருவீங்க. அந்த பங்கு திரும்ப மீண்டு வர 2 வருஷம் ஆகும். அதுக்கடையில் நிறையா முதலீட்டு வாய்ப்புகளை நீங்கள் விட்டுருவீங்க. அதனால தான் நம்ம எப்பயுமே விலை கூடின ஸ்டாக்கில் வந்து அதை பற்றி பேசுகிறதே இல்லை. ஏன்னா மக்கள் வந்து அதை பேசுனா அதை பற்றி வாங்கணும்னு யோசிப்பாங்க. அதனால் பேசுகிறதில்ல. அதில் வந்து 10 ஸ்டாக்கில் ஒரு 2 ஸ்டாக்கில் வருமானம் கிடைக்கும், மிச்சம் எல்லாம் பிரேக் அவுட் ஃபெயிலியர் ஆகி கீழே வந்து கிடக்கும். இதுதான் நடக்குது. அதனால தான் நம்ம அதை பற்றி பேசுகிறதில்ல. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரை 45 ரூபாய்க்கு வந்தால் கன்சிடர் பண்ணுங்கள். நல்ல நிறுவனம் தான். இப்போ இந்த அடுத்த காலாண்டு முடிவுகள்லாம் நல்லா இருந்தால் நல்லா டாப்பில் போயிடும். அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறணும். யூத் த்ரூங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறார் சப்ஸ்கிரைபரு, அண்டர் வேல்யூடு ஸ்டாக் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. நண்பரே, நம்ம சொல்கிற எல்லாமே அண்டர் வேல்யூடு ஸ்டாக் தான். நம்ம ஓவர் வேல்யூடு ஸ்டாக்கை பற்றி இது வரைக்கும் பேசுகிறதே இல்லை. ஏன்னா அதில் போய் சிக்கிக்கிட்டாங்கன்னா மக்கள் வந்து வெளியே வர முடியாது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி. அதனால் வந்து நம்ம ஓவர் வேல்யூடு ஸ்டாக்கை பற்றி எதுவுமே பேசுகிறதில்ல. நம்மளோட நோக்கம் வந்து எதிர்காலத்தில் நீண்ட காலம் முதலீடு பண்ணி நல்ல பணம் அவங்க வருமானம் சம்பாதிக்கணுங்கிறது தான். அவங்க கேபிட்டலை தொலைக்கணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. இப்போ நம்ம அவசரப்பட்டு அந்த ஸ்டாக்கு இப்போ ஏறப்போது பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு பேசினோம்னா உள்ளே போய் சிக்கிக்கிட்டாங்கன்னா அது வருஷத்தோட உச்சியில் இருக்கிறப்ப போய் நம்ம போய் வாங்கி உள்ளே மாட்டிக்கிட்டோம்னா நம்ம மீண்டு வர்றதுக்கு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். அதனால் அந்த பணத்தையும் இழந்து நம்ம காலத்தையும், காலம் வந்து பொன்னானது, பணம் போனாலும் சம்பாரிச்சிடலாம், காலத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியாது. அதனால தான் நம்ம அந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கு அதெல்லாம் பற்றி பேசுகிறதில்ல. நம்ம சேனலை பொறுத்தவரையில் ஃப்யூச்சரு, ஆப்ஷனு, இன்ட்ராடே ட்ரேடிங்கு, இந்த சூதாட்டம் சம்மந்தப்பட்டது இந்த விஷயங்கள் எதுவுமே பேசுகிறதில்ல. எதிர்காலத்தில் வந்து நல்ல முதலீடு பண்ணி நல்ல ஒரு நல்ல முறையான லாபத்தை அவங்க பெறணும், பல மடங்கு லாபத்தைங்கிறத நம்ம நோக்கம். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறது இந்த இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு லாபம் கிடைக்கும், மறுநாள் அந்த கிடைச்ச பணத்தையும் விட்டு வெளியே வந்துடுவோம். இதுதான் அதிகமான பேருக்கு நடக்குது, வெளியில் சொல்ல மாட்டாங்க. சில பேருக்கு கிடைக்கலாம், அது ஒரு அதிர்ஷ்டம், லாட்டரிங்கிறோம்ல அந்த மாதிரி. சில பேர் வருவாங்க, முதலீடு பண்ணுற அன்றைக்கி அவங்களுக்கு டைம் நல்லா அந்த பங்கு அன்னைக்குன்னு ஏறும், அதனால் அவங்க லாபம் கிடைச்சி வெளியே வருவாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் நடக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து நம்ம ஏதாவது உழைப்பை போட்டு அதில் வர்ற வருமானம் தான் அந்த நிலைக்கும் நமக்கு. நம்ம ஒரு உழைப்பை போடணும். இப்போ வந்து நம்ம முதலீடை பண்ணிட்டு நம்ம பணத்தை முதலீடு பண்ணிட்டு காத்திருந்தோம்னா அந்த பணம் வேலை செய்யணும். வேலை செஞ்சு அதில் வர்ற வருமானம் தான் உண்மையான வருமானமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி போய் ஒரு ஷேரை வாங்கி 1 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு வெளியே வர்றீங்களா, அது அடுத்தவங்களோட பணம் தான். அது வந்து நீங்கள் உழைச்சதுன்னு சொல்லவே முடியாது. அடுத்தவங்க மற்றவங்களோட பணத்தை நீங்கள் வாங்கிட்டு வரீங்க, ஒருத்தரோட இழப்பு தான் அவங்களோட இதாயிரும். அந்த மாதிரி இன்ட்ராடேயை பொறுத்தவரையில், இதை பொறுத்தவரையில் அப்படி நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் நீண்ட காலம் அந்த பணத்தை எப்படியோ ஏதோ ஒரு வழியில் அது கம்பெனிக்கு போய் சேருது, அது நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அது மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு ஒரு வீடு கட்டுனீங்கன்னா அதுக்கு வாடகை வருதுல, அந்த மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்கிற முடியும். அதனால் நீங்கள் அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை தான் பற்றி நம்ம நிறையா பேசிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் நிறைய ஸ்டாக்கு பேசியிருக்கோம், அதை குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. பிரேம்குமாருங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, JP power PE ratio 17 இருக்குது, அதை பரிசீலிக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறாரு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். நிறுவனம் வந்து நீர் மின்சாரம் மற்றும் வெப்ப மின்சாரம் இரண்டிலும் மின் உற்பத்தி செஞ்சுட்டு வர்றாங்க. இவங்க வந்து சிமெண்ட் அரைத்தல் மற்றும் நிலக்கரி சுரங்கம் போன்ற வேலைகள்லையும் ஈடுபட்டு வர்றாங்க. வர்ற ஒரு இந்திய நிறுவனமாக இருக்கிறாங்க. 400 மெகாவாட் நீர் மின்சாரம், அப்புறம் வந்து 500 மெகாவாட் வெப்ப மின்சாரம் ஆகிய உற்பத்தியில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. ஃபைனான்சியல் பார்க்கலாம். நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 1022 கோடியாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு 813 கோடியாக நல்லா குறைஞ்சிருச்சு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச்சில் 155 கோடி, ஜூனில் 278 கோடியாக நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த காலாண்டு செப்டம்பரில் 182 கோடியாக நல்லா இறங்கிருச்சு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்தவரை ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஹோல்டிங்கை கொஞ்சமாக அதிகரிச்சிருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ப்ரமோட்டர்ட்டையும் ஹோல்டிங் இருக்குது ஓரளவுக்கு. ஜெயபிரகாஷ் பவரோட ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 27 ரூபா 63 பைசா, லோ 12 ரூபா 35 பைசா, க்ளோசிங் 17.60 க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 16.30, sector P 27.94, book value 18.59, 0.95 time, கிட்டத்தட்ட ஒரு மடங்கு தான் இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது. டிவிடெண்ட் எதுவுமே கொடுக்கல இது வரைக்கும். இப்போ வந்து காலாண்டில் வந்து இந்த காலாண்டு வருமானம் நல்லா விழுந்திருக்கு. அதே மாதிரி ப்ரொமோட்டர் வந்து பங்கை வந்து அடகு வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. இதில் அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை இந்த நிறுவனத்தில். பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க, பிளட்ஜ் பண்ணி பணம் வாங்கியிருக்காங்க. அது போக சட்ட சிக்கல்களை நிறுவனம் நிறையா எதிர்கொண்டு வருது. நீண்ட கால நோக்கத்தில் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி ஒருவேளை நம்ம சுஸ்லான் சேரு இதை மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சு, யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. 2 ரூபாய்க்கெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அந்த ஷேரு, 2 ரூபா 50 காசு, 3 ரூபாய்க்கெல்லாம்.
அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. எதிர்காலத்தை இதுவும் எல்லா பிரச்சனையும் எதிர்கொண்டு மீண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான துறையில் இருக்குது பவர். நம்ம வந்து இந்த எதிர்காலத்தில் மின்சார தேவை அதிகமாச்சுன்னா இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் மதிப்பு அதிகமாகும். அப்படிங்கும்போது எல்லா பிரச்சனையும் தாண்டி ஒரு காலத்தில் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் ஒரு போர்ஷனை நீங்கள் லாங் டேர்முக்கு ஒதுக்கிட்டு மறந்துட்டு விட்டுருங்க. லாட்ரி சீட்டு மாதிரி தான், பெரிய பணத்தை கொண்டு முதலீடு பண்ணிடாதீங்க. போனால் போகும் வந்தால் வரும்னு நினச்சா எப்படி நீங்கள் முதலீடு பண்ணுவீங்களோ அப்படி முதலீடு பண்ணிட்டு விட்டுருங்க. விட்டுட்டு எதிர்காலத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்குது. அது போக நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணாண்டா பண்ணிக்கங்க. எப்படி பண்ணாலும் அதிக பணத்தை போட்டு இந்த பங்குக்குள்ளே எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஆபத்தான விஷயந்தான். அதனால் நம்ம வந்து எல்லாம் மீண்டு வந்து ஒரு வேளை வர்றதுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச அதிக வாய்ப்பு இருக்குது. மல்டி பேக்கர் ஆகிறதுக்கு கூட இது வாய்ப்பு இருக்குது. அதனால் பயன்படுத்திக்கங்க. ரொம்ப பணத்தை முதலீடு பண்ண வேணாம். மற்றபடி வந்து லாங் டேர்முக்கு ஒரு போர்ஷனை ஒதுக்கிடுங்க. இதே தான் நம்ம வோடாஃபோன் ஐடியாவிலையும் சொல்லியிருந்தோம். எத்தனை பேர் பயன்படுத்துகிறீங்கன்னு தெரில. 7 ரூபா 6 ரூபா 80 காசு 50 காசுக்கெலாம் போச்சு. அப்போ நீங்கள் வாங்கிட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு இறங்குது ஏறுதெல்லாம் பரவாயில்ல, அதை நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்கில் பார்த்துக்குங்க. மற்றபடி லாங் டேர்முக்குன்னு ஒதுக்குனதை தொடக்கூடாது, அதை வச்சுக்கோங்க. 16க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். அதிக விலை கொடுத்து வாங்கினவங்க இறங்குனா ஆவரேஜ் பண்ணுங்கள். இப்போ ஆவரேஜ் பண்ணாங்க, இன்னொரு 1 ரூபா இறங்குச்சுன்னா ஆவரேஜ் பண்ணி நீங்களும் விலையை குறைச்சி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. 16க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். அதுக்கு மேலே ரொம்பலாம் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நல்லா இறங்கி தான் இருக்குது பங்கு. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது. நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.